இயற்கை விவசாயம் செய்யறதுன்னு முடிவெடுத்த உடனே நாங்கள் செஞ்ச முதல் வேலை பலதானிய விதைப்பு. இது எதற்குன்னா, ரசாயன உரங்களால் கெட்டு போயிருக்கிற மண்ணை சரி செய்யவும், அப்புறம் மண்ணில் இருக்கிற பல்வேறு நுண்ணுயிர்களையும் மண்புழு போன்ற உயிர்களை மீட்டெடுக்கிறதுக்காக இதை செஞ்சால் நல்லதுன்னு நம்மாழ்வார் ஐயா சொல்கிறாங்க. அதனால் பல்வேறு தானியங்களை விதைச்சி ஒரு 50 நாள் பொறுத்து திருப்பியும் ஓட்டி விட்டுட்டோம். இதன் மூலமாக மண்ணுக்கு தேவையான தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து போன்றவை கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. பலதானியத்தினுடைய தழைகள் மக்கின பிறகு ஒரு 10-20 நாளுக்கு பிறகு ரெண்டாம் உழவை ஓட்டினோம்.
மாணிக்கம், ஏர் ஓட்ட சூப்பராக இருக்குதுல்ல? நம்ம ஓட்டலாமா? நம்ம கொஞ்சம் ஒன்றும் பெருசாக வளர்ந்த பிறகு மிஷின்லாம் அப்போ ஓட்டலாம், சரியா?
ரெண்டாம் உழவு மூலமாக மண்ணை மேலும் பதப்படுத்தி அண்டை வெட்டுதல்னு ஒன்று செய்கிறோம். இது எதுக்குன்னா, வயலை சுற்றி வரப்புகளை உயரம் கட்டுவது, அப்புறம் அந்த தண்ணீர் கசிஞ்சு வெளியேறாமல் இருக்கிறதுக்காக
என்னவா பண்ணுற? சாத்து வரப்பா. எதுக்கு இது? ஓ, தண்ணி கசிஞ்சு போகாமல் இருக்குதுக்கா.
இந்த சாத்து வரப்புங்கிற விஷயத்தை செய்கிறாங்க. இதை தான் நம்ம நண்பர் பெருமாள் செஞ்சிட்ருக்காரு. பரம்படித்தல்ங்கிற இந்த வேலையில் மண்ணை சமமாக ஆக்குறாங்க. இதன் மூலமாக பயிர் நடும்போது தண்ணீர் ஒரே அளவாக எல்லா இடத்துக்கும் பாயுங்கிறதுனால இந்த வேலை ரொம்ப அவசியம்னு சொல்கிறாங்க. ஏன்னா தண்ணீர் ஒரு இடத்துல அதிகமாக தேங்கிச்சுன்னா அங்கே நெற்பயிர் சரியாக வளராமல் போயிடும். நெல்லை ஒரு 10 கிலோ அளவுக்கு நாங்கள் எடுத்துக்கிட்டோம். அதனை விதை நேர்த்திங்கிற மெத்தடில் தண்ணியில் கொட்டி தேவையில்லாத பதர்களை நீக்கிட்டு திரவ உயிர் உரங்கள்னு சொல்லப்படுற அசோஸ்பைரிலும், பாஸ்போபாக்டீரியா, சூடோமோனஸ் போன்ற திரவங்களில் கலந்து ஒரு நாள் ஊற வச்சு அடுத்த நாள் அதனை வடிகட்டி விதை நேர்த்தி செஞ்சோம். பிறகு நெல் வயலில் தேவைக்கு அதிகமாக இருந்த தண்ணீரை வெளியேற்றிட்டு விதைக்க தயார் செஞ்சோம். அடுத்த நாள் விதைப்புக்கு முன்பாக ஒரு படையல் போட்டுட்டு விதைக்க துவங்கணும். நாங்கள் நேரடி நெல் விதைப்பு முறையை பின்பற்றுறோம். ட்ரம் சீடருங்கிற இந்த கருவியை பயன்படுத்தி நெல் மணிகளை நேரடியாக விதைக்கிறோம். மாலை 4 மணிக்கு விதைக்க துவங்கினோம். 1.5 ஏக்கர் கிட்ட விதைக்க வேண்டியிருந்ததுனால இரவு 8 மணி வரைக்கும் நாங்கள் விதைச்சிட்டு இருந்தோம். மீதி இருக்கிற தகவலை நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஆர்வம் கொண்ட நண்பர்கள் எங்களை பின்தொடர்ந்து வாங்க. நன்றி.